அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, தமிழ் தாம்மா எல்லாத்துக்குமே காரணம். அதாவது உன் மனசையே மாற்றிட்டா உனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஜெகதாம்பாள் உன்னை மதிப்பாங்கன்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவ மனசையே மாற்றுற அளவுக்கு நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கியா? சரி சரி, உனக்கு காம்படிட்டரே இல்லாத அளவுக்கு தான் நீ பார்த்துப்பல்ல அப்படின்னு அந்த இடத்துல தமிழை பார்த்து மீனா வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. மீனா புரிஞ்சுக்க மீனா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சிபி வந்து கேட்டுட்ருக்காங்க. சிபி, நான் உனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நீ தமிழுக்காக பேசுறதுன்னு நினச்சா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு பேசும்போது அமுதா வந்துடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, இவ திமிருத்தனமாக வந்து நடந்துக்கிறா, அதுதான் காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே செமையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல. எனக்கு எதுவுமே வேணாம், என் பையன் ஜெயிச்சிட்டான்னு சொல்லி ஆவலோட வாசலில் நின்றுட்டு இருந்தேன்ல, என் பையனை வந்து வரவேற்கலான்னு, கடைசியில் என் பையனே என்னை ஏமாற்றிட்டான், போடா உன்னெல்லாம் நம்பி எதையுமே பேச முடியலன்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. உடனே மீனா வந்து கோச்சிட்டு போகாதாங்கிற மாதிரி வர்ஷினிலேருந்து எல்லாரும் மீனாக்கு ஆதரவாக இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இதெல்லாம் விடுமா, நீங்கள் ரெண்டு பேரும் அடுத்தது இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்தால் தான் சால்வ் பண்ணணுங்கிற மாதிரி இன்றைக்கி நினச்சேன். அந்த பிரச்சனையை நீங்கள் ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு வாட்டி ஏதாவது உங்கள் கம்பெனியில் பிரச்சனைனா நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை கண்டிப்பாக ஜானு நான் காப்பாற்றுவேன்னு பாட்டிக்கிட்ட சொல்லிவிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த கிஃப்டை யாருக்கு சொந்தம்னு பார்த்தா தமிழ்னால தான் ஜெயித்தோம், அதனால் ஜானு நீ தப்பாக நினைக்கலனா இந்த கிஃப்டை தமிழ்கிட்டே வந்து கொடுத்துர்லாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தாராளமாக வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இல்லைம்மா இது உங்கள் கம்பெனிக்கான அடையாளம், அது எப்போதுமே உங்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கணும், அதுதான் அடையாளமே, இங்கே வரப்போ நான் இந்த கிஃப்டை வந்து பார்த்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இது ஷோகேஸில் தான் அந்த அவார்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வைக்கிறாங்க நம்ம தமிழ். என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜனா வந்து யோசிக்கிறாங்க. சரிங்க நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு தேன்மொழி இருக்காங்களே தமிழோட தங்கச்சி, அவங்கள காட்டுறாங்க. அம்மா இன்னைக்கு அக்கா வந்து பிச்சு ஒத்துக்கிட்டா, இன்றைக்கி போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கம்பெனி என்றைக்குமே தோல்வி அடையாது, நம்ம கம்பெனின்னு இருக்கிறப்ப எப்படி தோக்கங்கிற மாதிரி வாய்க்கு வாய் நம்ம கம்பெனி நம்ம கம்பெனிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, நம்மளோடதுன்னு சொல்கிறியே, நீ என்னமோ அவங்களுக்கு மருமக மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. அவங்க அம்மாவுக்கு என்னது போகிற போக்கில் வந்து எல்லாத்தையும் நானே இப்பயே சொல்லிடுவேனோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லைம்மா தமிழ் வேலை பார்க்குறாங்க, அவங்க வேலை பார்த்தா என்ன அர்த்தம், நம்ம பொண்ணு அங்கே வேலை பார்த்தா அது நம்மளோடது தானே அர்த்தம். சரிம்மா இதெல்லாம் அவங்க கேட்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழும் வீட்டுக்கு வராங்க. அக்கா என்னக்கா இன்னைக்கு என்ன நடந்துச்சு, எப்போதும் அவர் உன் பேச்சை கேட்க மாட்டாருன்னு நினச்சோம், இன்னைக்கு எப்படி நீ ஜெயிச்சியாமே, ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து கேள்விப்பட்டோம், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது ஆமாம், இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிபி, உன்கிட்ட இவ்வளோ பெரிய மாற்றம் வரும்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சம்யுக்தா வந்து கேட்குறாங்க. எப்படி நீ அவளுக்காக பேச ஆரம்பிச்ச? என்ன சம்யுக்தா, என் மேலே கோவமா? ஆமாம்ப்பா, நான் ஏதாவது உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா நிச்சயம் நீ ஏற்றுக்க மாட்டேன்ட்ட. ஏய், இன்னமும் வேற நீ கலந்துக்கிட்டா ஜெயிப்பான்னு வேற நினைக்கிறியான்னு சிபியோட ஃப்ரெண்டு கேடி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா என்ன காமெடியாக தெரியுதா? இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்போனா நான் இனிமேட்டு சிபி வீட்டில் இருக்கக்கூடாது தானே? என்னம்மா நீ இப்படி நினச்சிட்டு இருக்க? நம்மலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது உன்னை நான் எதுக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்குன்னு ஒரு தகுதி இருக்கும், அந்த போட்டியில் நீ வந்து கலந்துக்கலாம், இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது கேடி வந்து நக்கல் அடிச்சு சிரிக்கிறாங்க. உனக்கு சாப்பிட்ற போட்டி இருந்தால் கூப்பிட்றேன்னு சொல்லாமல் சொல்கிறான். ஆனால் நீ எல்லாம் சமைச்சு மற்றவங்க சாப்பிட்ணுன்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடி பண்ண வரும்போது, உங்களுக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நீ என்ன அவ்வளோ வந்து தமிழ் மேலே இருக்கிற கோவம்லாம் வந்து போயிடுச்சா? நான் ஒரு போட்டி போட்டேன், சவால் வந்து சொன்னேன். அந்த சவாலை தான் சவாலாக நினச்சி தமிழ் ஒத்தாசம் பண்ணான்ல, இதெல்லாம் மறக்கவே முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் அவளும் நானும் எதிரி தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்புறம் என்ன, போகும்போது வந்து இந்த அவார்டை நீயே வச்சுக்கங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம், இது பேசிக்காக அவள் தானே ஜெயிச்சா, அவளோட உதவி இல்லைனா நிச்சயம் நான் அந்த இடத்துல தோற்று போய் நின்றுருப்பேன். இன்னொன்று, இந்த அவார்டு வந்து அங்கே இருக்க இருக்க தமிழரசி மனசுக்குள்ளே நான் போயிடுவேன். என்ன சொல்கிற பேபி, தமிழரசி மனசுக்குள்ளே போயிடுவியா? ஆமாம், அப்போ தான் அவளை ஈஸியாக வந்து என்னால் ஜெயிக்க முடியும். இதெல்லாம் ஒரு தொழில் தர்மம். ஓ, இதுக்கு பின்னாடி இதான் காரணமா? நீ ஜெகதாம்பாலோட பேரன்னு நிரூபிச்சிட்டடா. இதெல்லாம் இவளுக்கு சொன்னால் எங்கே புரியும்? சரி சரி, நம்ம இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணியே ஆகணும், வெளியில் போகிறோம் சரியா? ஏன்னா இன்றைக்கி நம்ம கம்பெனி சார்பாக ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வினோத்தை கூப்பிட்டு பேசுகிறாங்க நம்ம ஜெகதாம்பாள். என்னப்பா எல்லாரும் எப்படியெல்லாம் நம்ம கம்பெனியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க? உங்களுக்கு இருந்த அதே பேரும் புகழும் தான் இப்போ தமிழுக்கும் இருக்குது, நம்ம சிபிக்கும் இருக்குது. பேரனாக இருந்து அசத்து அசத்துன்னு அசத்திட்டாங்க. ஆனால் சிபியை விட தமிழரசிக்கு தாங்க ரொம்ப வந்து முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது. ஏன் என்ன பேசிகிட்டு இருக்காங்க? ஜெகதாம்பாள் ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி அவங்க தான் வாரிசுங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படா இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நம்ம கம்பெனி போன மாதத்தை விட இந்த மாதம் அதை விட ஒரு படி அதிகமாக தான் போகுது. குறையாமல் மெயின்டைன் பண்ணாலே பெரிய விஷயம் உங்கள் சாதனையை. அப்படி இருக்கும்போது அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து கம்பெனி வந்து க்ரோத் வந்து இருக்குது அப்படின்னா பெரிய விஷயம் தானே. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. தமிழ் என்றைக்குமே என்னோடய பேரையும் புகழையும் காப்பாற்றுவா. அதை விட்டு கொடுக்குற மாதிரி எதையும் செய்ய மாட்டா. அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை வந்தாலும் தமிழ் வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்க தான் சொந்த கம்பெனி போல் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அவளுக்கும் இந்த கம்பெனிக்கும் நிறையா சொந்தம் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது.
சிபியோட அப்பாவோட ஞாபகத்தை வந்துடுது. சரிங்கன்னு சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஜனா அம்மா வந்து சிபி அப்பா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? இன்னைக்கு உன் பையன் ஜெயிச்சுட்டு வந்திருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அமுதா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னடா அது, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே, அண்ணன்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அமுதா மாட்டுக்கும் கணேசன்ட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க தமிழரசி நாளுக்கு நாள் வந்து ஓவராக வந்து வளர்ந்துக்கிட்டே போகிறா. நேற்று என்றானா அவள் கேட்குறா 30,000 ரூபா கணக்கு வரலன்னு. என் வீட்டு பணத்தை செலவு பண்ணுறதுக்கு எனக்கு யாருங்க வந்து உரிமை கொடுக்கணும்? நம்மளே எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே? தெரியலையே, அத்தை வேற அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னு நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க. ஆமாண்டி, நானும் வந்து உனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டேன். தமிழரசியை வந்து துரத்தி விட்டுட்டு நம்ம மாப்பிள்ளையை தான் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியில் இருக்கிற ஏகப்பட்ட பேரை திரட்டிக்கிட்டு போனேன். ஆனால் எதுவுமே வந்து வேலைக்கு ஆகலை. கடைசியில் அவங்க எனக்கு பல்பு கொடுத்தது தான் மிச்சம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மேடம் நீங்கள் சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும்னா 100 பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கே வந்து அவள் தண்ணி கட்டிகிட்டு இருக்காளா, என்னங்க பண்ண போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். எதுவுமே நம்ம கையை விட்டு போகல. ஆனால் அவ மேலே ஏதாவது ஒரு பழியை போட்டாலும் அத்தையும் சிபியும் எல்லாரும் வந்து நம்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க வந்து இதெல்லாம் செய்ய போகிறோம் தெரியல. கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இவ ஒன்றும் சாதாரண ஒருத்தி இல்லை, எதுக்குமே ஆசைப்பட மாட்டேங்கிறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு கொஞ்சம் நேரம் எடுக்க தான் செய்யும். நேரம்னா எவ்வளோங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதாவது அடுத்தது ஏதாவது ஒன்று சூப்பராக ஒரு திட்டத்தை போடுங்க. அவள் ஆட்டத்தை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கணேசன் பேசுகிறாங்க.